வணக்கம் நண்பர்களே, mk incubators and ஹேச்சரிஸ்லேருந்து உங்கள் மனோஜ்குமார் பேசுகிறேன். நான் எல்லாம் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே உங்கள் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்களா கொரோனாவுக்கு? போட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் சின்னம்பள்ளம் பாறை அப்படிங்கிற கிராமத்தில் செந்தில்னு நம்ம அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா தூய சிறுவிடை நாட்டுக்கோழி பண்ணை வந்து வச்சுருக்காருங்க. கொல்லிமலை அடிவாரத்துலேயே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாந்தோப்பில் வச்சுருக்காருங்க. செம்மையான கிளைமேட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூச்சி புழு எக்கச்சக்கமாக இருக்குங்க. எல்லா கோழிகளும் உங்களுக்கு வந்து பூச்சி புழுவை சாப்பிட்டு நல்லா கொழு கொழு கொழுன்னு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
சார் வணக்கங்க. நாமக்கல் மாவட்டம் சார், சேந்தமங்கலம் வட்டம், சின்னப்பாலம்பாறை கிராமம். இதில் நான் தூய சிறுவடை கோழி நாட்டுக்கோழி வளர்த்திக்கிட்டு இருக்கிறேங்க. இந்த கோழி பார்த்திங்கன்னா நாம் அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் என்ற ஊர் பக்கத்தில் அருகில் மகேஷ் என்கிறவர்கிட்ட போய் கோழி வாங்கிட்டு வந்தேங்க. தூய சிறுவடை வேணும்னு நான் அரியலூர் போயிருந்தேங்க. அங்கே போய் வாங்கிட்டு வந்து நான் தூய சிறுவடை தாங்க இப்போ வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் கலப்படமாக இருந்ததுங்க. ஒரிஜினல் கோழி எனக்கு கிடைக்கல. அதனால் இந்த அரியலூர் வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க சார். விற்பனைலாம் நல்லா இருக்குது. நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சார். நான்
எத்தனை வருஷமாக சிறுவிடை வளர்த்திட்டு இருக்கீங்க?
இப்போ 1.5 வருட காலமாக நான் வளர்த்திக்கிட்டு இருக்கிறேங்க. 1.5 வருஷமாக வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன் சார்.
மார்க்கெட் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இந்த சிறுவடை குஞ்சியெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியல சார்.
ம்
உண்மையாலுமே ரொம்ப அதிகமாக விற்பனை இருக்குதுங்க.
சரி.
மாதம் பார்த்திங்கன்னா எனக்கு 500 குஞ்சு இருந்தாலும் விற்கும், 2000 குஞ்சு இருந்தாலும் விற்றுடலாம் சார்.
ம் ம்
அதனால் நான் சிறுவடை தான் சார் மெயினாக வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
சிறுவடை விற்பனை நல்லா இருக்குது சார்.
அண்ணா, இப்போ இந்த ரூம் எதுக்குங்கண்ணா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் கூடையாக கவுத்தி கவுத்தி வச்சிருக்கிறீங்க.
சரிங்க
முழுசாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூடையாக இருக்குங்க.
சரிங்க
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே இந்த மாதிரி கூட கூடையாக வச்சுருக்கீங்க. நான் இது வரைக்கும் என் பண்ணையில் கூட இதை செஞ்சு பார்த்ததில்ல.
சரிங்க
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ரூமில் என்ன நடக்குது?
சார். இது பார்த்திங்கன்னா நம்மளது வந்து கோழிலாம் அடைக்கினே தனியாக ஒரு ரூம் வச்சுருக்குறேங்க.
சரிங்கண்ணா.
இந்த கோழியில் பார்த்திங்கன்னா அடை குஞ்சு பறிக்கிறதுக்கு, தாய் கோழி வந்து முட்டை விட்றதுக்கு இந்த மாதிரிக்குன்னு ஒரு ரூம் வச்சுருக்குறேங்க.
ம்
இதில் பார்த்திங்கன்னா இப்போ குஞ்சு பறிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
சரி சரி
இப்போ நீங்கள் வேணுமா பார்க்கலாம், குஞ்சு பறிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாங்க.
சரி, காமிங்க.
பாருங்கள், நீங்களே பாருங்கள். தாய் கோழியில் குஞ்சு இருக்குதுங்க. அதை இங்கே பாருங்கள்,
ம் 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 ம். ஓ! கரெக்ட்டு. ஆ, அருமை.
அருமைங்களா?
ஆ.
இப்படி தான் தாய்க்கோழி கேட்குறவங்களுக்கும் தாய்க்கோழியில் வச்சு குஞ்சு பறித்து தரேங்க. இங்கே பாருங்கள்.
சரி, சரி. ஓ! சூப்பர். சுத்த சிறுவிடை தான் வெட்டை.
ஆமாங்க, இங்கே பாருங்கள்,
ஆஹா! அருமை, அருமை. ஓகே.
தாய்க்கோழியில் பறிக்குதுங்களா?
ஆமா.
இப்படி கேட்குறவங்களுக்கு தாய்க்கோழியிலையும் வச்சு பறித்து தரேங்க.
சரி, சரிங்கண்ணா. இந்த டெக்னிக் எப்படிங்கண்ணா கத்துக்கிட்டீங்க? நீங்க யாராவது உங்களுக்கு இந்த மாரி ரெக்கமெண்ட் பண்ணாங்களா?
இதில் இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
ம்.
இந்த இப்போ கோழியில் அடை வைக்கிறது வந்து நல்லா பொறிப்பு திறன் நல்லா இருக்குது.
சரி, சரி.
அதனால் சரி கோழியிலேயே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உற்பத்தி பண்ணையில் பார்த்திங்கன்னா கோழியில் தான் நல்லா இருக்குதுன்னு அப்போ வச்சேங்க.
ம், ம்.
வைக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு இதில் கேட்குறவங்களுக்கு அப்படியே நான் கொஞ்சம் டெவலப் ஆகணும் இல்லைங்களா? எடுத்தோன்னே நம்ம அதுக்கு இதுக்கு போக முடியாது இல்லைங்களா?
சரி, சரி.
அதனால் நான் கோழியிலே வச்சு விடுங்க சார்.
ஓகே. இந்த ரூம்ல கோழி முட்டையும் இடுங்களா?
இது கோழிக்கு முட்டை விட்றதுக்கு இங்கே நான் பாக்ஸ்லாம் வச்சுருக்கிறேன்.
சரி, சரி. ஓ! அந்த கிரேடு பெட்டி சொல்றீங்களா?
இதெல்லாம் வந்துங்க பாருங்களா.
அதுதான் அந்த கோழி அங்க போய் கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கு.
முட்டை அதுலேயும் முட்டையெல்லாம் விடுங்க.
சரி, சரி.
அப்படியே முட்டை விடுங்க, நான் இங்கேயே அடைய வச்சுக்கிறது.
ஓ! சரி.
அதை முட்டை விட்டுட்டு முட்டை விழுந்து பாருங்க.
இதா இங்க கூட ஒரு முட்டை காலையில விட்டுருக்குங்க. ஆ, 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 ஆ. புரியுதுங்க. ஓ! உள்ள வந்து இந்த பில் போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க
ஓ! ஓகே. சரிங்க. ஓ! அருமை, அருமை. தாய்க்கோழிகள் இங்கேயே அடைஞ்சுக்குங்களா நைட்டு?
சார். இந்த இங்கே பாருங்கள் சார், இதுலேயும் பாருங்கள் சார், குஞ்சு பறிச்சுக்கிட்டு இருக்குங்க பாருங்கள் சார். தாய்க்கோழி நல்லா தூய சிறுவடைங்க.
சரி, சரி, சரி.
இங்கே பாருங்கள், குஞ்சு பறிச்சுக்கிட்டு இருக்கு.
ம், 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 ம்.
நான் அப்படி குஞ்சு தாய்க்கோழியில் தாங்க வச்சு பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ! சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா கேட்குறவங்களுக்கு தாய்க்கோழியிலையும் பறித்து தரேன் சார்.
Okay, okay. சரிங்க.
அதுலேயும் வச்சு தரேங்க.
சரிங்க, சரிங்க.
இதை பாருங்கள் சார், இதை பாருங்கள், பறிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
ம். பறிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே. ம்.
பறிச்சுக்கிட்டு இருக்குதுங்களா? அப்படியே இங்கே பாருங்கள், அந்த அளவு காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொன்றா பாருங்கள், குஞ்சு பறிச்சுக்கிட்டே இருக்குது சார். அதெல்லாம் எப்போ வேணுமோ நம்ம தாய்க்கோழியிலையும் கேட்குறவங்களுக்கு அதுலேயும் பண்ணி தரலாங்க பாருங்கள் சார்.
சரி, சரி, சரி. பழுதெல்லாம் பறிக்குதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுதான். ம், ம்.
அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டை ஒரு முட்டை தான் சார் பறிக்காது.
ம், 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 ம்.
மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா குஞ்சு பொறிப்பு தன்மை நல்லா இருக்குங்க பாருங்கள் சார்.
ம், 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 ம். அருமை, அருமை.
அதெல்லாம் இப்படி ஒன்று ஒன்று இப்போ இதெல்லாம் இன்னும் அடுத்த பேஜில் பறிக்கிறதுங்க.
ம். இப்ப வந்து அடை வச்சிருக்கு.
அடை வச்சுருக்கு சார். இதெல்லாம் அடுத்த பேஜுக்கு பறிக்கிறதுங்க.
சரி, சரி.
பாருங்கள், அதை இந்த பாருங்கள்.
ம், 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 ம்.
அதனால் கேட்குறவங்களுக்கு தாய்க்கோழியில நான் வச்சு பறித்து தரேன் சார்.
சரி, சரி. ஓ!
இங்கே பாருங்கள், பாருங்கள் சார்.
இந்த கோழி எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா மேயறதுக்கு அனுப்பிச்சு விடுவீங்க அடையில இருந்து?
சார் டெய்லி சாயந்தரம்னா கோழியை வெளியில் விட்ருங்க.
தீனி தண்ணிக்கு அனுப்பிச்சு விட்டுருவீங்க.
வெளியில் அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ.
ஒரு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் அது வெளியில் இருந்துட்டு அதான் தானாக வந்துருங்க.
ம். வந்து உக்காந்துக்கும் கூடையில.
நான் கூடையை ஓப்பன்லேயே விட்டுருந்தோன்னா அதிலே வந்து ஏறி படுத்துக்குங்க.
சரி சரி.
அதனால் உங்கள் டெய்லியும் திறந்து விட்ருவோம் சார். அதெல்லாம் அந்த பேன் பிடிக்கிறது அதெல்லாம் எந்த ஃபால்ட்டும் நம்மளுக்கு கிடையாது.
Okay okay okay. இது என்னங்கண்ணா கொட்டகை வித்தியாசமாக இருக்குது, இது எதுக்காக பண்ணியிருக்கீங்க இந்த கொட்டகை?
இது பார்த்தீங்கன்னா கோழி வந்து மதியானம் வெயிலுக்குங்க.
சரி.
இப்போ பருந்து எது வந்தாலும் கோழி வந்ததுன்னா இதுக்குள்ளே போய் அண்டிக்குங்க.
சரிங்கண்ணா. சரி.
பாருங்கள், நெவுலுக்கு நல்ல மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்க, வெயில் அடித்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்.
அது போய் தானாக இதில் போய் செட்டில் ஆகிக்குங்க.
சரி சரி.
அதே மாதிரி ஒரு கழுகு, ரகுடு இந்த மாதிரி வந்ததுன்னா இதில் போய் அண்டிக்குங்க.
ம் ம் ம்.
அதனால் கோழி இழப்பு இல்லாத நம்ம குஞ்செல்லாம் காப்பாற்றலாங்க
சரி சரி. இதெல்லாம் எத்தனை நாள் குஞ்சுங்கண்ணா?
சார். இதெல்லாம் ஒரு மாதம் குஞ்சுங்க.
சரிங்கண்ணா.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 தாய்க்கோழியில் வச்சேங்க.
சரி.
வச்சு ஒரு தாய்க்கோழியோடு விட்டுருவோங்க.
சரிங்கண்ணா.
இப்போ விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகுதுங்க. இப்போ ஒரு மாதம் குஞ்சு கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் தாய்க்கோழியோடு வளர்த்தி கொடுக்குறேங்க.
ம் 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 ம். சரி சரி.
இப்போ என்ன ஒரு 4 நாளையில் அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
தாய்க்கோழியிலே தரேங்க. அதெல்லாம் கேட்குறவங்களுக்கு எப்படி கேட்குறாங்களோ அப்படி நான் கொடுத்துட்றதுங்க
சரி சரி. இந்த குஞ்சு எத்தனை மாதத்து குஞ்சுங்கண்ணா? எவ்வளோ நாளுத்து குஞ்சு? இதுக்கு என்ன வயசு?
சார். இது வந்து இப்போ 40 நாள் ஆகுதுங்க.
சரிங்கண்ணா.
2 மாதம் குஞ்சாக கேட்டிருக்கிறாங்க.
சரி சரி.
அவங்களுக்கு இப்போ தாய்க்கோழியோட ஒரு 1.5 மாதம் வச்சுருந்ததுங்க.
சரி சரி.
40 நாளாக தாய்க்கோழி பருவத்துக்கு வரணும்னு அதை இறக்கி விட்டுட்டுங்க.
சரி
குஞ்சு 2 மாதம் ஆனோன்னா கொடுத்துருவோங்க.
சரி.
அது
இப்போ குஞ்சுகள் கொடுக்குறீங்க அப்படின்னா வேக்சினேஷன் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவீங்களா?
சரி, அதை நான் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே.
அவங்களுக்கு போனாங்கன்னா ஒரு குஞ்சு கூட இழப்பு இருக்காதுங்க.
சரிங்க.
நல்லா அப்படி சுறுசுறுப்பாக அவங்கக்கிட்டையும் வளருங்க
சரி. இதுக்கு என்ன சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்குறீங்க?
சார். ஒரு மாதம் வரலும் ஃப்ரீ சாட்டர் கொடுக்குறேன் சார்.
சரிங்க.
அப்போ ஒரு மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மக்காசோளம், கம்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தூளாக நுணுக்கிங்க.
ம் ம் ம். சரி.
நம்ம இப்போ தீவனம் என்ன எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நான் கொடுக்குறேன் சார்.
எல்லாம் அந்த ஃபார்முலாவை நீங்களே ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.
நாங்கள் ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே. அப்போ அவர்கிட்ட போகும்போது நம்ம நார்மல் தீவனத்தை எடுக்கிறதுல பிரச்சனை வராது.
அதெல்லாம் வராதுங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம என்ன நார்மலாக கோழிங்களுக்கு போடுறோமோ அதே மாதிரி அவங்க போடலாங்க, சாப்பிட்டுங்க.
ஓ சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இது என்னங்கண்ணா கொட்டகை? இது எப்போ நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நான் கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்துங்க.
சரி.
நான் தாய் கோழியாகவே முட்டை குஞ்சு பறிக்கிற வரல நான் முன்ன குஞ்சு பறிச்சுக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்த்துனேன்.
ஆமாம். ம்.
அதிலேருந்து ஒரு வருமானத்தை நம்ம வர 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 என்ன பண்ணோம், அந்த வருமானத்தை வச்சுங்க இந்த கொட்டாயை நான் புதுசாக போட்டேங்க. அதோட வருமானத்தை வச்சு தான் போட்டேன்.
சரி சரி.
போட்டோன்னா இப்போ இதில் தாய் கோழிலாம் பார்த்தீங்கன்னா நான் இதில் தங்க வச்சுருக்குறேங்க.
சரி. என்ன என்ன செலவில் இதை பண்ணியிருக்கீங்க?
உள்ளே வந்து இது பார்த்தீங்கன்னா சார் ஒரு 40,000 ஆச்சுங்க செலவு.
சரி.
நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள் சார் எப்படி பண்ணியிருக்கிறேன்னு.
ம் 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 ம். ஓ சரி சரி.
இங்கே பாருங்கள்.
கோழிகள் அடையிறதுக்காக பண்ணியிருக்கீங்க.
இதில் தாங்க சார் கோழியெல்லாம் அடையுதுங்க.
சரி.
இதுலேயும் முட்டை விட்ற மாதிரிலாம் வச்சுருக்கிறேன்.
ம் ம் ம்.
கோழி இங்கேயும் முட்டை விடுங்க.
சரிங்க.
பாருங்கள், கோழியெல்லாம் நைட்டு பூரா இதில் தான் தங்குங்க.
சரி.
அதனால் கோழிக்கெல்லாம் இடைஞ்ச மழை வந்தாலும் எது வந்தாலும் பிரச்சனை இல்லை சார்.
ம் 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 ஓ, இந்த ஏணி மாதிரி வச்சா நிறைய கோழிங்க இந்த இடத்துல அண்டிக்கும்.
அதனால் நல்லா நல்லா இருக்குங்க. இதில் தான் சார் குஞ்சுலேருந்து பெரிய கோழிலேருந்து எல்லாம் இதில் வந்து அண்டிங்க.
சரி.
நம்மளுக்கு மழை வந்தாலும் பயப்பட தேவையில்லைங்க.
ஓ, சளி நோய் எந்த பிரச்சனையும் இருக்காது.
இவன் வராதுங்க, வராது வராது.
அதே மாதிரி மேலே அண்டுறனால உங்களுக்கு புழக்கையும் கீழே விழுந்துரும்.
ஆமாம் சார், எச்சங்கள் கீழே விழுந்துடும்.
அதனால எச்சங்கள் கீழே விழுறனால நோய் பரவல் இருக்காது.
இருக்காதுங்க, இருக்காதுங்க.
சரி சரி, ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குங்க
அண்ணா, சுமார் எவ்வளோ ஏக்கரில் இந்த இது பண்ணிகிட்டு இருக்கீங்க?
சார். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 ஏக்கர் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
3 ஏக்கருமே மாந்தோப்புங்க.
சரி
நீங்கள் பாருங்கள், மாந்தோப்பு வெளியில் எல்லாம் மாந்தோப்பு தாங்க.
சரி சரி.
அதில் 3 ஏக்கருமே கோழி வந்து வெளியில் தாங்க மேயுது.
மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த 3 ஏக்கரில் குஞ்சு மட்டும் தான் சார் கொட்டாயில் இருக்கும்.
சரி.
மீதி எல்லாம் பெரிய கோழி, தாய் கோழி எல்லாமே வெளியில் தான் சார் இருக்கும்.
ம் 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 ம். அதான் குஞ்சுகள் எல்லாமே இப்படி தனித்தனியாக அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம் சார், ஆமாங்க. தாய் கோழியோடு கேட்குறவங்களுக்கு அதோட வளர்த்தியே கொடுத்துருவோங்க.
சரி சரி.
அதனால் நம்மளுக்கு 3 ஏக்கர்லேயும் அது பாட்டு எங்கே வேணுமோ ஃப்ரீயாக மேயுங்க.
ம் ம். ஆமாம், சுற்றியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு.
கண்டிப்பாங்க.
பார்த்தீங்கன்னா பெரிய கோழிகள்லாம் மேய்ச்சலுக்கு தூரமாக போயிடுச்சுங்க.
எல்லாம் மரத்துக்கு மரத்துக்கு இருக்குங்க. மரத்துக்கு மரத்தில் பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம இப்போ பூச்சி புழு இந்த மழை பெஞ்சதுக்கு நல்லா வரும் சார்.
ம் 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 ம்.
அதனால் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது சார். மாந்தோப்பில் பூச்சி புழு கிடைக்கிறதுனா கோழி ஹெல்த்தாக இருக்குங்க
சரிங்க. இந்த நோய் தடுப்பு முறைகள்லாம் என்னென்ன ஃபாலோ பண்ணுறீங்க?
சார். நம்ம கோழி இயற்கை முறையில் மேயிறனாலைங்க நோய் தடுப்பு வந்து அதிகம் இல்லை சார்.
சரி. ம். நோய் வந்து அதிகமாக இல்லை.
அதிகம் இல்லை சார். அப்படியே வந்தாலும் 2 ஒரு கோழிக்கு சளி பிடிக்கும் சார்.
ம் ம் ம்.
அதை நான் அந்த கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்துருவோம் சார்.
சரிங்க. இயற்கை கஷாயம் வந்து வச்சு.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி சரி. நண்பர்களே, அண்ணனோட பண்ணையை சுற்றி பார்த்தாச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்த தூய சிறுவிடை சித்துக்கோழி தாங்க இருக்குது. சித்து விடை தான் இருக்குங்க. இந்த கோழிகளை நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா அண்ணனோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கோழிகளை நேரில் வந்து பார்த்து, நீங்கள் தாய்க்கோழிகளை நேரில் பார்த்து நீங்கள் வந்து குஞ்சுகளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. அதே மாதிரி அண்ணங்கிட்ட குஞ்சு எடுக்கணும் அப்படின்னா முன்பதிவு அவசியம். நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லிவிட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு டோக்கன் இதாக நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அண்ணன் வந்து உங்களுக்கான குஞ்சு நாள் கணக்கு சொல்லிடுவார். இத்தனை நாளில் நீங்கள் வந்து குஞ்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிற நாளில் வந்து நீங்கள் வந்து குஞ்சு வந்து தாய்க்கோழியை நேரில் பார்த்துட்டு நீங்கள் குஞ்சுகளை வந்து வாங்கிக்கலாங்க.